தோசைக்கு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ரச சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் நல்லாயிருக்கும்.
லஞ்சுக்கு என்னம்மா ஸ்பெஷல் இன்னைக்கு?
எறா வாங்கினேன்பா, ஒரு அரை கிலோ எறா வாங்கினேன். வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த பேஸ்ட் ஒன்று அரைச்சி வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் வச்சு மிக்சியில் போ பேஸ்ட் மாதிரி பண்ணிக்கிறேன். வா எப்படி செய்யுதுன்னு பாரு. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். கடாய் காஞ்சிச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றலாம். நல்லா ஒரு மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றிக்க. அப்புறமா வே இது வந்து ரீஃபண்ட் எண்ணெய் மூணு கரண்டி ஊற்றிக்கலாம்.
என்ன என்ன?
அப்புறம் வேணும்னா அப்புறமா போட்டுக்கலாம். கொஞ்சோண்டு சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம்னா ஒரு அரை கரண்டி சோம்பு போட்டுக்கலாம். ஒரு அரை கரண்டி வந்து கடுகு. நல்லா பொரியட்டும். நல்லா இந்த மாதிரி பொரிக்கணும் கடுகு. ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், இதில் போடலாம். ஆ கடுகு பொரிஞ்சிச்சு பாரு. பொரிஞ்சோடனே ரெண்டு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு, நல்லா வதக்கலாம். இது கொஞ்சம் இது வதக்கி இருக்கும்போதே நம்ம அரைச்சிட்டு இருந்தால் இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் அதை எடுத்து இதில் போடலாம். இப்போ நல்லா வதக்கணும். இப்போது தக்காளி போடலாம். தக்காளி தக்காளி வதக்கிறதுக்கு கொஞ்சம் மஞ்சள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இன்னும் ஒரு அரை கரண்டி மஞ்சள் தூள் போட்டால் போதும். தட்டு போட்டு மூடலாம்னா கொஞ்சம் இந்த தக்காளி வெங்காயம் கொஞ்சம் இதுவாகிறதுக்குள்ள கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் பொறுத்து திறந்து இறா போடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா திறந்து பார்க்கலாம். இந்த மாதிரி வரணும். இப்போ என்ன பண்ணால் இந்த இறா இருக்குதுல்ல, இந்த இறா வந்து இதில் போட்டுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான காரம் போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஒரு கரண்டி ஒரு கரண்டி போதும் போதும் மிளகாத்தூள். நல்லா கலரி விட்டுட்டு தண்ணி ஊற்றக்கூடாது இறாக்கு, அதுவும் தண்ணி வந்துடும் உனக்கு. என்ன தட்டை போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஸ்லோவாக
ஸ்லோவா.
ஸ்லோவாக பத்து நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் மீடியம் சைஸ் அப்படியே வச்சு விட்றணும்.
ஓகே.
ஸ்லோ பண்ணிவிட்டு அப்படியே இதை எடுத்து அப்படி மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ணாமல் கூடாது. இதை தண்ணி ஊற்றக்கூடாது. அந்த பத்து நிமிஷத்தில் அந்த உனக்கு அப்படியே இது மாதிரி ஆகிடும், தொக்கு மாதிரி வந்துடும் உனக்கு. அதுக்கப்புறம் வந்து நான் எது பார்க்கலாம்.
பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, இப்போ திறக்கலாமா?
ஆ பார்க்கலாமா?
ம்.
தண்ணியே ஊற்றலை பாரு எப்படி பற்றி. ஆனால் இறாக்கு மாதிரி தண்ணி ஊற்றவே மாட்டாங்க. எப்பவுமே இறா வந்து அடுப்பு ஸ்லோ பண்ணி தான் வைக்கணும். இப்போ நம்ம இன்னும் கொஞ்சம் எண்ணெய் போடலாம். கொஞ்சம் அடுப்பு டெஸ்ட் பண்ணிக்கலாம். முதல்ல மூணு கரண்டி எண்ணெய் ஊற்றினேன். இப்போ ஒரு ரெண்டு கரண்டி போட்டுட்டு கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு விட்டுறலாம். இப்போ இதே மாதிரி தலை தலைன்னு எடுத்துட்டோம்னா சாதத்துக்கு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம்.
ம்.
வேறு என்ன டிஃபன் கூட நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு, தோசைக்கு தோசைக்கு சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். இன்னும் நல்லா கொஞ்சம் சுண்டை வச்சோம்னா, நான் ரசம் இருக்குது சொன்னேன்ல, ரசம் சாதத்துக்கு சாம்பார் சாதத்துக்கு எல்லாம் நல்லாயிருக்கும். இல்லை எவ்வளோ எண்ணெய் ஊற்றினாலும் அப்படியே இஷ்டத்துக்கு நமக்கு எண்ணெய். ம் ரெடி ஆயிடுச்சுப்பா. ஆஃப் பண்ணிடலாமா?
ம்.
கொஞ்சம் ஃபைனலாக கொஞ்சம் போட்டு விட்டுருலாம், வேஸ்ட்டாக இருக்கும்.
அவ்வளோதான், எறா தொக்கு ரெடி.
ம் எறா தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.